எல்லாரும் மழை நேரத்தில் வந்து வீட்டில் இருந்திருப்பீங்க. நாங்கள் மழை நேரத்தில் ஒரு ட்ரிப் ஒன்றுக்கு வலிக்கிட்ட நாங்கள் அப்படியே போய் பெட்ரோல் அடிச்சு கொண்டு நாங்கள் உடனடியாக வலிக்கிட்ட இடம்தான் பாசிக்குடா பயணம். நாங்களும் வலிக்கிட்ட நேரம் மழை நேரம், எல்லாரும் வீட்டில் இருந்திருப்பீங்க. ஆனால் நாங்கள் அட மழை பெய்கிற நேரங்களில் நாங்கள் காரில் வலிக்கிட்ட நாங்கள் காரில் வலிக்கிட்டு போகிற இடங்கள் எல்லாமே மழை, வாகனமே ஓடலாம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு அடர்ந்த மழை. அடர்ந்த மழையிலிருந்து கொஞ்சம் மீண்டது. காத்தான்குடியில் கொஞ்சம் மழை குறைவு. திருப்பி மட்டக்களப்பு நகரம் முழுவதுமாக மழை பெஞ்சது. மட்டக்களப்பு நகரை தாண்டி நாங்கள் அப்படியே பயணத்தை மேற்கொண்டு போகிற இடங்கள்ல எல்லாம் சரியான மழை இருந்தாலும் பசிக்க தொடங்கிட்டு அப்புறம் சின்ன சின்ன சிப்ஸ்கள் வாங்கி அதுகளையும் கடை ரெண்டு கொறிச்சு கொண்டு இனி ம மதிய சாப்பாடு வாங்கணும்னு சொல்லி அப்படியே த்ரூவாக போய் ஓட்டமாவடியில் இருக்கிற பூம் பூம் ஹோட்டலுக்கு போய் அங்கே போய் ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒன்றை வாங்கி கொண்டு நாங்கள் அப்படியே பாசிக்குடாவுக்கு வலிக்கிட்டோம். பாசிக்குடாவுக்கு வலிக்கிட்டு பாசிக்குடாவுக்கு போகிற வழியிலேயே அந்த வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தையும் அப்படியே பார்த்து கொண்டு போனாங்க. போகிற இடங்களில் வெளிநாட்டு உள்நாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் எக்கச்சக்கமாக வந்திருந்தாங்க. நாங்கள் நினச்சோம் நாங்கள் மட்டும்தான் இந்த ட்ரிப்பில் போயிருக்கோம்னு பார்த்தோம். மழை டைம் கவர் பண்ணி இங்கே பார்த்தா எல்லாருமே மழை டைமில் கவர் பண்ணி அங்கே தான் நின்றுருக்காங்க. அப்புறம் பசி கிடக்கண்டு அதையும் சாப்பிட்டுட்டு உடனடியாக இஞ்சால வந்து இங்கே பார்த்தா ஆத்துவாயும் வெட்டப்பட்டிருந்தது. சடாரண்டு அதோட சேர்த்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டுட்டு நாங்களும் குளியலுக்கு ரெடியாகி போய் கொண்டிருக்கோம். ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டு சாப்பிட்டு போவோமா. இங்கே வந்து பார்த்தா கடற்கரை கடற்கரையில் ஆட்கள் வடமையை விட குறைவாக தான் இருந்தது. இலங்கையில் இருக்கிற சிறந்த சுற்றுலா தலங்களில் கிழக்கு கடற்பரப்பில் இருக்கிற மிக பிரதானமான ஒரு சுற்றுலா தலம் தான் இந்த பாசிக்குடா. பாசிக்குடா கடல். பாசிக்குடா கடல் வந்து இது ஒரு குடாவோட சேர்த்து இருக்கிறதால இங்கே வந்து அலை குறைவு, அலை குறைவாக இருக்கிறதால இங்கே வந்து குளிக்கக்கூடிய ஒரு வசதி இருக்குது. அதால் வந்து இங்கே வந்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வராங்க. இதை வளர்ச்சி நிறைய ஃபைவ் ஸ்டார் த்ரீ ஸ்டார் ஹோட்டல்கள் எல்லாம் இருக்குது. பிளாஸ்டிக் போத்தல்களை தயவு செய்து இந்த சுற்றுலா பிரயாணிகள் அதிகம் பார் இந்த இடங்கள்ல எறியாதீங்க. இப்படி டஸ்ட்பினுக்குள்ள போடுங்க. இதுதான் மிக முக்கியமான விஷயம். நாங்கள் எல்லா ட்ரிப்பையும் ஃபைனலாக முடிச்சு கொண்டு நேரம் போக நாங்களும் வலிக்கிட்டு வந்து கொண்டிருந்தோம். வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து இடையில ட்ரெயினும் க்ராஸ் ஆகி போய் கொண்டிருந்தது. அப்போ அதுக்காகவும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ட்ரெயின் போகிற வியூவும் இந்த மலையோட சேர்ந்த ஒரு வியூவும் சும்மா வேற லெவலில் இருந்தது. மறக்க முடியாத ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான். ட்ரெயினும் போன கையோட நாங்களும் அப்படியே மலையோட மலையா வீட்டை வந்து சேர்ந்தோம். சரியாக பிற்பகல் ஐந்து மணி அளவில்.